உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம வந்து பார்க்க போகிறது, ஏன் நம்ம காலில் மரத்து போகுது, பிளட் சர்க்குலேஷன் குறையுது, கால், பாதம், விரல்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு எரிச்சல், அதுக்கப்புறம் நம்னஸ், பிளட் சர்க்குலேஷன் இல்லாமல் இருக்கிறது, இதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, அதை பற்றி இன்னைக்கு பார்க்கலாம்.
இப்போ வந்து இப்போ ரத்த ஓட்டம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், நம்ம உடம்புல வந்து ரத்த ஓட்டம் அப்படின்றது வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு இல்லை உடல் இயக்கத்துக்கு மிகவும் அவசியமான ஒன்று. அந்த ரத்த ஓட்டம் அது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஒரு ஒரு உறுப்புகளுக்கும் தேவையான ஊட்டச்சத்து, ஆக்சிஜனை கொண்டு போய் கொடுக்குது. அதே போல் அந்த அந்தந்த உறுப்புகள்லேருந்து வரக்கூடிய கழிவுகள், கார்பன் டை ஆக்சைடு, மற்ற கழிவுகளை மற்ற உறுப்புகளுக்கு கொண்டு போய் சேர்க்குது, அது வெளியே தள்ளுறதுக்கு. இது இல்லாமல் வந்து நம்மளுடைய உடலோடைய டெம்பரேச்சர், உடல் முழுக்க ஒரே மாதிரியான அந்த உஷ்ணத்தன்மையை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த ரத்த ஓட்டம் மிகவும் அவசியம்.
மெயின்டைன் பண்ணோம்,
அதே போல் நோய் எதிர்ப்பு சக்தி, இப்போ ஒரு இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்னா அந்த இடத்துக்கு தேவையான அந்த ஒயிட் பிளட் செல்ஸ், இம்யூனிட்டிக்கு தேவையான ஒரு இது போய் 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 சேர்க்கறதுக்கும் இது தேவைப்படுது. இது மாதிரி ஆமாம், நிறைய இயக்கங்கள் இருக்குது.
பாதுகாப்பு,
இப்போ காலில் வந்து இப்போ இந்த ரத்த ஓட்டம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்ற போது பெரும்பாலுமான பேருக்கு வந்து முதல்ல வந்து காலில் தான் அதோட அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்கும்.
சர்க்குலேஷன் குறைவு,
ஆமாம், முதல்ல பார்த்தீங்கன்னா மற்ற உடம்புல இருக்கிற மற்ற ஸ்கின் கலரை விட காலில் வந்து கொஞ்சம் டார்க்காக ஆக ஆரம்பிக்கும் முதல்ல அந்த ஸ்கின் கலர்.
சில விரல்களில் கூட நம்ம வரலாம் ஆரம்ப காலத்தில் கலர் சேஞ்சஸ் அண்டு ஓரிரு விரல்களில் நம்.
ஆமாம். ம். ஆமாம். ஆமாம், அந்த கால்லயே ஒரு அரிப்பு மாதிரி வரலாம், இல்லை மரத்து போகிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
அது அவங்களுக்கே கரெக்டாக சொல்ல வராது. ஒரு மாதிரி ஏதோ ஒரு மாதிரி பண்ணுதுங்க கால் வந்து ஒரு மாதிரி ப்ராப்பர் சென்சேஷன் இருக்காது.
இல்லை
அது மரத்து போகிற மாதிரி இருக்குது, வலிக்கிற மாதிரி இருக்குது, உறுத்துற மாதிரி இருக்குது, கொஞ்சம் அப்படி காலை அசைச்சா கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது இயல்பாகவே நமக்கு இருக்கக்கூடிய விஷயம்தான். இப்போ நம்மளே இப்போ காரில் போயிட்டுருக்கோம் அப்படின்னா ஒரு அரை அரை மணி நேரம் ஒரே பொசிஷனில் உட்காந்துட்டு இருப்போம். அப்போ நமக்கே என்ன ஆகும், கொஞ்சம் அப்படி மாறி உக்காரலாம், சேஞ்ச் பண்ணி உக்காரலாம், கொஞ்ச நேரம் காலை மடக்கி உட்காருவோம், கொஞ்ச நேரம் காலை நீட்டி உட்காருவோம்.
சேஞ்ச் வரலாம்,
இதெல்லாம் இயற்கையாகவே அந்த ரத்த ஓட்டத்தை திரும்ப சீர்படுத்துறதுக்கு நம்மளை அறியாமல் நான் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள், மூமெண்ட்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம்.
மூமெண்ட்ஸ்
ஸோ அப்போ என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யார் ஒருத்தர் ரொம்ப நேரம் அந்த ஒரே இடத்துல, அந்த செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டே வேலை செய்யக்கூடியவர்கள், ஆஃபீஸ் ஒர்க்காக இருக்கலாம், இல்லை வீட்லேயே கூட ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டே நம்ம சமைக்கிறது, கா காய்கறி கட் பண்ணுறது, ரொம்ப ரொம்ப நேரம் உட்காந்துட்டு காலை கீழே தொங்க போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த பிளட் சர்க்குலேஷனோட பிரச்சனைகள் அதிகமாக தென்படும். அது குறிப்பாக காலில் தான் முதல்ல அது காமிக்கும்.
தெரிய ஆரம்பிக்கும்.
இதுவே கூட வந்து இப்போ சுகர் இருக்குது, பிபி இருக்குது, கொலஸ்ட்ரால், தைராய்டுலாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ரத்த ஓட்டத்தோட பாதிப்பு இன்னும் அதிகமாக அவங்களுக்கு வந்து அதோட பாதிப்புகளை அவங்க வெளிக்காட்டும், உண்டாக்கும், நிறைய பாதிப்புகள் உண்டு பண்ணும். இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம ரத்த ஓட்டம் அப்படின்ற போது முதல் அதுக்கு அந்த ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுக்கு மெயின் ஃபங்க்ஷன் வந்து மெயின் மோட்டார் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய இதயம். அதுதான் அந்த ரத்த ஓட்டத்தை பம்ப் பண்ணிகிட்டே இருக்குது. இது number one organ. Number two organ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கால், காஃப் மசில் அப்படின்னு சொல்லக்கூடியது, கணுக்கால் அப்படின்னு சொல்லுவோம் அந்த பகுதி.
ஆமாம்,
இது ஆமாம், இந்த ஃபுட்பால் பிளேயர்ஸ்க்கெலாம் பார்த்தா தெரியும், அந்த கண்டக்கால் அப்படியே பெருசாக இருக்கும்.
கண்டக்கால்.
அது வந்து அது வந்து பெரிஃபெரல் ஹார்ட், இரண்டாவது இதயம் அப்படின்னு பேர். நம்ம நடக்கும் போதெல்லாம் வந்து, ஏன்னா நம்ம நடக்கும்போது நேராக நின்றுட்டு இருப்போம். அப்போ அந்த புவியீர்ப்பு சக்தினால ரத்தம் கீழே போகிறது ஈஸியாக போயிடும். கீழேருந்து மேலே வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும்.
ஆமாம்,
அப்போ முழுமையாக வந்து மேலே இருக்கிற ஹார்ட்டே வந்து அது மேலே இழுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அப்போ நம்ம நடக்கும்போது அந்த காஃப் மசில் கீழே இருக்கக்கூடிய பம்பு மாதிரி அந்த ம அந்த மசில் சுருங்கும் போது கீழே இருக்கிற ரத்தத்தை மேலே அப்படி அமுத்தி விடும்.
வேலை செய்யும்.
அப்போ ஈஸியாக அது மேலே போயிடும். அதுதான் வந்து நமக்கு அந்த வாக்கிங்கோட முக்கியமான ஒரு பெனிஃபிட். அதனால தான் வந்து நம்ம நிறைய பேருக்கு சொல்கிறது, இந்த மாதிரி ரொம்ப நேரம் தொங்க போட்டு உட்காராதீங்க, இல்லை ரொம்ப நேரம் ஒரே மாதிரி நிற்கிற மாதிரி இருக்கிற பொசிஷன் இருந்தாலுமே நடக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இது இந்த கால் பாதம் ரத்த ஓட்ட குறைவுனால நம்னஸ், இது ஒரு பக்கம்.
ம் ம்
இந்த பிளட் சர்க்குலேஷன் கீழே போனது மேல் நோக்கி வர தடையாக இருக்கும்போது நமக்கு வெரிகோஸ் வெயினும் வர்றதுக்கு முக்கிய காரணம் இதுதான்.
ம் ஆமாம் ஆமாம், அந்த வெரிகோஸ் வெயின், டயபெட்டிஸ் இது மாதிரி பிரச்சனைகள்னால இந்த ரத்த ஓட்டம் தடைப்பட்டு அந்த பிரச்சனைக்கு அதிகமாக உண்டு போகணும். இது முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, சின்னதாக ஒரு புண்ணு வந்துட்டா கூட ரொம்ப பெரிய பிரச்சனை.
ஆமாம் ஆமாம்
அது என்னன்னா புண்ணு சீக்கிரமாக ஆறாது, அது அப்படியே புண்ணு பெருசாகிட்டே போகும்.
ஆமாம், வருட கணக்கில் கூட ஆறாம இருக்கும்.
கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த கால் விரலோ இல்லை அந்த அந்த சம்மந்தப்பட்ட ஏரியாவே மொத்தமாக வந்து கட் பண்ணி எடுக்கிற மாதிரி ஆகிடும்.
ஆமாம்,
ஸோ அதனால் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு ஆக்டிவ் லைஃப், ரெகுலர் வாக்கிங் போகிறதோ, அந்த காலை மடக்கி நீட்டி உட்கார்றது. இப்போ வீட்லேயே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் காலை ரொம்ப நேரம் கீழே தொங்க போட்டு உட்காரத்துக்கு பதில் காலை நீட்டி உட்காரலாம் கொஞ்ச நேரம், காலை மடக்கி உட்காரலாம் கொஞ்ச நேரம். ஆஃபீஸ்லையுமே அதே மாதிரி தான்.
கொஞ்சம் நடக்கலாம், ஸ்டெப்ஸ் ஏறி இறங்கலாம், மூமெண்ட்ஸ் இருக்கலாம்.
ம் ஆமாம்.
நல்லா இருக்கும்போது நல்ல சைக்கிள் ஓட்டலாம், ரன்னிங், ஜாக்கிங், வாக்கிங், ஏதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இருக்கணும்.
ம் ஆமாம், அது ம் நிச்சயமா அது
வயதான காலத்தில் அட்லீஸ்ட்டு ஸ்டெப்ஸ் போடுறதோ, இல்லை கொஞ்சம் அடிப்படி ஏறி இறக்குறது, இல்லை நார்மல் வாக் பண்ணுறது, இல்லை இருந்த இடத்துல இருந்து ஸ்டெப்ஸ் போடலாம்.
ம் ம் ம்
அப்போ உங்களுக்கு அந்த சர்க்குலேஷன் நல்லா இருக்கும்.
ஆமாம். ம் ஆமாம். அதே போல் வந்து உடல் எடையும் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த பிளட் சர்க்குலேஷனுக்கு.
ஆமாம்.
எவ்வளோக்கு எவ்வளோ உடல் பருமன் அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து அந்த பிளட் சர்க்குலேஷனுடைய பாதிப்புகள் அதிகமாக உண்டாக்கும். ஸோ உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க வந்து உடல் எடையை நார்மல் வெயிட்டுக்கு கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணணும், கண்டிப்பாக செய்யணும். உடல் எடையை குறைச்சிங்கன்னு நான் சொன்னாலுமே அந்த பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும். ஒரு பக்கம் உடல் எடையை குறைக்கிறதுக்கு எக்ஸசைஸ் பண்ணுவீங்க. ம்
இப்போது இதில் வந்து நம்ம சில மருந்துகளை கொடுத்து உணவு, உடற்பயிற்சி எல்லாம் நம்ம சொல்லி அட்வைஸ் பண்ணுறோம் பேஷண்ட்க்கு.
ஆமாம். ம் ம் ஆ
அப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கால் மரத்து போயிருக்கு, நம்னஸ், வலியெல்லாம் தெரியாது.
ம் ம் ம்
பட் நம்ம ட்ரீட்மெண்ட்டில் அவங்க சொல்லுவாங்க, இப்போ எனக்கு காலில் வந்து வலி தெரிகிறது அப்போ அந்த நம் போய் சர்க்குலேஷன் தெரிய ஆரம்பிக்கிற அளவுக்கு ஆமாம் தூண்டுது.
ஆ ம். உணர்ச்சி திரும்ப வருது. ம்.
அப்போ அந்த வலி தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்புறம் இதில் இன்டர்னல் எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட் இருக்குது.
ம்.
அந்த சில ஆயில்கள் அப்ளை பண்ணும்போது அந்த கலர் சேஞ்சஸ், அதாவது டார்க்னஸ் போய் நார்மல் கலர் வருது.
ம். ஆ.
அதுக்கப்புறம் அந்த நம்னஸ் போயிட்டு அந்த வலியே உணர்ச்சியே இல்லாமல் இருந்தவங்களுக்கு வலி வருது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த அளவுக்கு மருந்துகளும் உடற்பயிற்சியும் உணவும் வேலை செய்கிறது.
ம். நிச்சயம்.
அதனால இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கவலைப்படாமல் உடனே ஆரம்பத்திலேயே இந்த பிரச்சனைகள் தெரியும் போதே நீங்கள் மருத்துவர்களை அணுகி அதுக்கு சரியான முறை பிரகாரம் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா இதுவும் குணமாக்கி கொள்ள முடியும்.
ம். ம்.
என்ன நேர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.